Welcome to உபயோக சிந்தனை சிறுவர் கதைகள். தலைப்பு நரியின் ஆலோசனை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. காட்டில் பலசாலி யானை ஒன்று வாழ்ந்து வந்தது. சில நாட்களாக அது கவலையில் தவித்தது. அன்றாடம் உணவு உண்ண பிடிக்கவில்லை. இதனால் உடல் இளைத்து மெலிந்து வந்தது. ஒரு கட்டத்தில் நடக்க முடியாமல் பலம் இழந்தது. அடர்ந்த மரத்தின் நிழலில் அன்று படுத்திருந்தது யானை. அவ்வழியே சென்ற நரி அதன் சோர்வை கவனித்தது. மனம் பதறி அருகே சென்று அமர்ந்தது. அண்ணே, என்ன ஆச்சு? உடம்பு இப்படி மெலிந்திருக்கே? அக்கறையுடன் விசாரித்தது. மெதுவாக தலையை தூக்கிய யானை, சில நாட்களாகவே எனக்கு பயம் அதிகமாயிருக்கு என்றது. உடனே நரி, என்னை பாரு, நான் உன் போல் பலசாலியா? ஏதோ தந்திரத்தால் வாழ்க்கை ஓடுது. இருப்பினும் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கேன். ஆனால் பலசாலியான நீ ஏன் பலவீனமாக இருக்கிறாய்? பலம் இருந்து என்ன பலன்? சாதாரண எறும்பு குளவிக்கு எல்லாம் பயந்து நடுங்க வேண்டியிருக்கிறதே என சலிப்பாக கூறியது யானை. விழுந்து விழுந்து சிரித்தது நரி. பின் அண்ணே, இதுதான் உன் பிரச்சனையா? நாங்கள் சிங்கத்தையும் உன்னையும் பார்த்து பயந்து வாழ வேண்டியிருக்கு. அட, எங்களை விடு, இந்த காட்டில் வாழுற ஒவ்வொரு விலங்கும் ஏதோ ஒரு உயிரினத்தை பார்த்து பயத்தோடு தான் வாழ வேண்டியிருக்கு. இதுதான் வாழ்வின் நியதி. இது புரிஞ்சுக்கிட்டா நடுக்கம் தலை தூக்காது, தைரியம் சொல்லியது நரி. நம்பிக்கையுடன் தெம்பு பெற்று எழுந்தது யானை. அன்று முதல் யானை சுறுசுறுப்புடன் காணப்பட்டது. எதற்கெடுத்தாலும் கவலைப்படுவதை நிறுத்தியது. நமக்கு மேல் இருப்பவர்களை பார்த்து கவலைப்படுவதை விட நமக்கு கீழ் எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ணி மனம் நிம்மதியடைய கற்றுக்கொண்டது யானை. நரியும் யானையும் நெருங்கிய நண்பர்கள் ஆகிவிட்டனர். ஆபத்தில் உதவும் நண்பனே சிறந்த நண்பன் என்பதை நரி புரிய வைத்துவிட்டது. நரி ஒரு நாள் ஒரு மரக்கட்டை நடுவில் மாட்டிக்கொண்டது. சிங்கம் வரும் சத்தம் கேட்டு நரி ஓடி ஒளிந்தது. அப்போது மரக்கட்டைகள் நடுவில் ஒளிந்து மாட்டிக்கொண்டது. நரியால் மரக்கட்டை நடுவில் இருந்து வெளியே வர முடியவில்லை. சிங்கம் போனதும் வலியால் கத்தியது. நரி கத்துகிறதே, ஏதோ பிரச்சனை போல் தெரிகிறதே என்று யானை உணர்ந்தது. உடனே யானை காட்டில் சத்தம் கேட்கும் இடம் தேடி நரியை காப்பாற்றுவதற்காக அலைந்தது.
கடைசியில் ஒரு மரக்குவியலை கண்டது. ஆமாம், இங்குதான் சத்தம் வருகிறது என்று எண்ணி அந்த இடத்தை கவனித்தது. நரி மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படுவதைக் கண்டது. உடனே ஓடோடி சென்று மரக்கட்டைகளை தனது தும்பிக்கையால் தூக்கி தூரே போட்டது. நரி சிக்கலில் இருந்து தப்பியது. நரி யானையின் உதவியால் மரக்கட்டை குவியலில் இருந்து வெளியே வந்தது. காப்பாற்றிய யானைக்கு நரி நன்றி கூறியது. நரியும் யானையும் இன்னும் சிறந்த நண்பர்கள் ஆகிவிட்டனர். காட்டில் யானை நரியின் நட்பை பார்த்து அனைத்து விலங்குகளும் ஆச்சரியப்பட்டது. இதுபோன்று ஆபத்து வரும் சூழலில் யானை நரி ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டு சிறப்பாக வாழ்ந்தனர். காட்டில் பல விலங்குகள் பிரச்சனைகளையும் யானை நரி ஆலோசனை கூறி தீர்த்து வைத்தனர். அனைத்து விலங்குகளும் யானையையும் நரியையும் பாராட்டினர். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும், அதை எதிர்கொண்டு வெற்றி கொள்ள பழகணும். இதற்கு யானை மற்றும் நரியின் நட்பு ஒரு உதாரணமாக திகழ்கிறது. நரியின் ஆலோசனை யானையை காப்பாற்றியது. அதேபோல் யானையின் உதவி நரியின் உயிரை காப்பாற்றியது. உலகில் நாம் அனைவரும் சமுதாயத்தில் ஒருவரை ஒருவர் சார்ந்துதான் இருக்கிறோம். ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். ஒருவர் ஒருவர் உதவியை நாடிதான் வாழ்கிறோம். எனவே சண்டை சச்சரவின்றி ஒற்றுமையாக வாழ வேண்டும். அனைவரும் ஒற்றுமையாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும். முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு: ஒற்றுமையின் சக்தி. ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு எறும்பு கூட்டம் வாழ்ந்து வந்தது. அவை மிகவும் கடின உழைப்பாளிகள். கோடை காலத்தில் அவை குளிர்காலத்திற்காக உணவை சேகரித்து வைத்தன. அதே மரத்தின் கிளையில் ஒரு வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. அது எப்போதும் பாட்டு பாடிக்கொண்டும் விளையாடிக்கொண்டும் இருந்தது. கோடைகாலம் முடிந்து குளிர்காலம் வந்தது. எறும்புகள் தங்கள் சேகரித்து வைத்த உணவை உண்டு மகிழ்ச்சியாக இருந்தன. ஆனால் வெட்டுக்கிளி குளிரில் நடுங்கி கொண்டிருந்தது. அதற்கு உணவும் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. வெட்டுக்கிளி எறும்புகளிடம் சென்று உதவி கேட்டது. எறும்புகளே, எனக்கு கொஞ்சம் உணவு கொடுங்கள், நான் குளிரில் நடுங்குகிறேன் என்று கெஞ்சியது. எறும்புகள் வெட்டுக்கிளியே, நீ கோடை காலத்தில் என்ன செய்தாய்? நாங்கள் உணவு சேகரிக்கும் போது நீ பாட்டு பாடிக்கொண்டிருந்தாய் என்று கேட்டன. வெட்டுக்கிளி வருத்தத்துடன், நான் தவறு செய்து விட்டேன், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று கூறியது. எறும்புகளுக்கு வெட்டுக்கிளியின் மீது இரக்கம் வந்தது.
அவை ஒன்று கூடி பேசின. நாம் அவனுக்கு உதவி செய்ய வேண்டும், அவன் நம் நண்பன் என்று ஒரு எறும்பு கூறியது. எல்லா எறும்புகளும் ஒத்துக்கொண்டன. அவை வெட்டுக்கிளிக்கு கொஞ்சம் உணவும் தங்குவதற்கு இடமும் கொடுத்தன. வெட்டுக்கிளி எறும்புகளுக்கு நன்றி கூறியது. குளிர்காலம் முடிந்து வசந்த காலம் வந்தது. வெட்டுக்கிளி எறும்புகளுக்கு உதவி செய்தது. அது பாட்டு பாடி எறும்புகளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தது. எறும்புகளும் வெட்டுக்கிளியும் நல்ல நண்பர்களாக வாழ்ந்தனர். ஒரு நாள் ஒரு பெரிய புயல் வந்தது. மரம் சாயும் நிலை ஏற்பட்டது. எறும்புகளும் வெட்டுக்கிளியும் பயந்து போயின. அப்போது எறும்புகள் ஒரு யோசனை செய்தன. அவை ஒன்று சேர்ந்து மரத்தின் வேர்களை பலப்படுத்தின. வெட்டுக்கிளி பறந்து சென்று மற்ற விலங்குகளிடம் உதவி கேட்டது. எல்லா விலங்குகளும் ஒன்று சேர்ந்து மரத்தை பாதுகாத்தன. புயல் ஓய்ந்த பிறகு மரம் பாதுகாப்பாக இருந்தது. எறும்புகளும் வெட்டுக்கிளியும் மற்ற விலங்குகளுக்கு நன்றி கூறின. அன்று முதல் எறும்புகளும் வெட்டுக்கிளியும் ஒற்றுமையின் சக்தியை உணர்ந்தன. அவை எப்போதும் ஒன்றாக வாழ்ந்து மற்றவர்களுக்கு உதவி செய்தன. ஒற்றுமையே பலம், உதவி செய்வதே உண்மையான நட்பு. முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.